ஹாய், நான் ராஜேஷ் மாரியப்பன், Maari Farmsலேருந்து. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா வந்து நம்ம எப்படி பேக் பண்ணி டெலிவரி பண்ணுறோம் அப்படின்ற வீடியோ தான். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பேக்கிங் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் பேப்பர்ஸ் வந்து நியூஸ் பேப்பர்ஸ் சைடில் வச்சு செமி ரைப்டு ஒரு 60 to 80% வந்து பழுத்த பழத்தை கீழே வச்சிடுவேன். இந்த மாதிரி கீழே வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரைப்பான இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து மேலே டாப்பில் இருக்கும். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 15 kg ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலெலாம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லி வந்து ரைப்டு நல்லா பழுத்த பழம் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செமி ரைப்டு ஒரு 60 to 70% வந்து பழுத்த பழம் இருக்கும். ஸோ நான் கொடுத்த பாக்ஸை வந்து அப்படியே வந்து இந்த பழம் இப்போ நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா மேலே இருக்கிற பழத்தை மட்டும் எடுத்துகிட்டு கீழே இருக்கிற பழத்தை நான் எப்படி பேக் பண்ணியிருக்கணும். இப்போ இந்த பேக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த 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 நியூஸ் பேப்பர்ஸ் வந்து நான் எப்படி ஃபோல்ட் பண்ணி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி திருப்பி நீங்கள் இப்போ இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பழம் இப்போ சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 60% ripe mangoes இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம மேலே இருக்கிறத வந்து எடுத்துட்டு கீழே இருக்கிறத திருப்பியும் அது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா டோட்டலாக வந்து அது ஃபுல்லாகவே வந்து பழுத்துரும். ஏசி ரூம்ஸில் நல்ல டேரக்ட் ஃபேன் காற்று படுற மாதிரி மட்டும் வைக்காதீங்க. மித்தபடி ஏதாவது ஒரு ரூமில் கார்னரில் ஒரு கிச்சனில் வச்சா இன்னும் பெஸ்ட்டு. அந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா பழமும் ஈவனாக பழுத்துரும். உங்களுக்கு ஒரு 2 டேஸ்க்குள்ளேயே வந்து எல்லா பழமும் டோட்டலாக பழுத்துரும். ஸோ நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும்.